தலையில போட்டுக்கடா. ஆ
சத்து இல்லப்பா, சுத்தமா சத்து இல்லப்பா. ஆஹா, கொஞ்ச நேரம் விளையாடுறேன்.
வந்து விட்டேன்.
நல்லா இருக்குது, சூப்பரா இருக்கு.
டேய்
அது அப்படியே அந்த சேத்து கூட கலந்துரு பாப்பேன்.
நல்லா இருக்கு மம்மி.
என்ன அது?
கால் வச்சு மடிக்கிறது.
Mummy,
Hi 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 hi
என்னடா இவ்வளோ பள்ளம் லைட்டா இருந்தா
hi friends,
hi
போதும்டா.
hi friends, hi friends, hi friends.
hi hi.
ஏன் இங்க இவ்வளவு பள்ளம் எடுத்தீங்கன்னா அங்க எவ்வளவு எடுக்கணும் தெரியுமா?
மா, என்ன வீடியோ எடுக்கிறீங்க?
ஆ, இங்க கல் இருந்துச்சுப்பா.
என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடு மாடு கட்டுத்தரைய
கல்லை தூக்கி போய் சாணியிலே போட்டு வச்சிருக்கிற. இதை நான் சுத்தம் பண்ணணும்.
ஆடு மாடு கட்டுத்தரையெல்லாம் ரொம்ப ஈரமாக இருந்துச்சு இல்லைங்களா?
நான் மண்ணு போட்டு இது பண்ணிட்டுக்கிறோம்.
ஆ,
நான் வந்து அழுத்திக்கிறேன்.
அழுத்திட்டு இருக்கீங்க நீங்கள். அக்கா வந்து
கலப்பத்தை வச்சு எடுத்துட்டு இருக்கேன். சீ, மம்முட்டியை வச்சு எடுத்துட்டு இருக்கேன்.
நீ மறுபடியும் அந்த மண்ணுக்குள்ளேயே தான் சேரல இழுத்துட்டு போற. என்ன பொம்மைக்கு எதுவும் செய்கிறீங்களாடா?
மண் பாத்தீங்களா அம்மா, களிமண் ஆட்டம்.
ஆ,
நானா அழகா பண்றேன், இல்ல நான் பண்ணது.
எதுக்கு ஐசங்க குழி போகுது?
பைப் போடுறதுக்கு
பைப் போடுறீங்களா? என்ன பைப்பு?
லைட்டு போடுறதுக்கு
ஆ
மா இல்லம்மா, மா கலாய்க்கிறாமா.
லைட் லைட்டு.
ஆ
இந்த தண்ணி மேல இருந்து சோலார் ஃபேன்ல இருந்து தண்ணி கீழே கொட்டுது இல்ல, அதுக்கு தண்ணி போகணும்னு வாக்கியம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு ஐயா.
ஆ ஓஹோ.
இது சவுண்டு டான்ஸ் ஆடுறதா நீங்க?
இந்த வேலை மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ஈஸியா இருக்கு, மற்ற எல்லா வேலையும் போரிங்கா இருக்கு.
இல்ல சின்ன பிள்ளைங்களுக்கு.
நானும் கலிக்கும் காலையில இருந்து என்ன வேலை தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சோம்? பேரலுக்கு தண்ணி பிடிச்சோம். நான் சொல்றேன், நான் செஞ்ச வேலையை இவரும் செஞ்சா.
நான் இந்த கோழிகளுக்கு சாப்பாடுலாம் போட்டேன்.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே வேலை தான் செஞ்சோம்.
ம்
வாசல் கழுவி விட்டோம், எல்லாத்துக்கும் தண்ணி பிடிச்சோம். அப்புறம் பைப் போட்டு ஓஸ் இழுத்து இந்த தண்ணி இழுத்து விட்டு பக்கெட்டுக்கெல்லாம் பிடிச்சி வச்சோம். மூணு வேலையா.
ம்
அப்புறம் நான் வந்து பெட்ஷீட் எல்லாம் மடிச்சு வச்சேன் நாலு.
நான்
ம்
அப்புறம்
தூங்கி எழுந்தது அஞ்சு, பல்லு விளக்குனது ஆறு.
இது வெங்காயம் எல்லாம் உரிச்சு கொடுத்தீங்க.
ஆ வெங்காயம் உரிச்சு கொடுத்த அஞ்சு.
நானும் உரிச்சு கொடுத்தேன் ரெண்டே ரெண்டு.
ஆ,
அப்புறம் மிளகா இது பண்ண ஆறு.
நானே நானும் தியாவும்
எத்தனை
நம்ம காட் நம்ம காட்டில் இருக்கிற மிளவாயெல்லாம் அப்பா பொரிச்சு கொண்டு வந்து கொடுத்தாரு. அதிலிருந்து நீ காம்பெல்லாம் எடுத்து கொடுத்தீங்க.
ஆ
நானும் தான்.
ம் ஆமாம், இன்றைக்கி வந்து
நாங்க ரெண்டு பேரும் தான் அதான் செஞ்சோம்.
நான் ஒரு வாரம் மட்டும் தனியா செஞ்சதா அந்த இதுல வேஸ்ட்லாம் அதுக்குள்ள போட்டேன்.
ம் ஆ வெங்காயம் பூண்டு தக்காளி வேஸ்ட்லாம் கொண்டு வந்து கோழிங்களுக்கு போடுற வேலை தான் கல்கிக்கு எப்போவுமே.
நல்லா பிடிச்சு பிடிச்சு போடுவேன் எல்லாத்துக்கும்.
ம்
தான் இதுக்கு கூட போடுவேம்மா.
ஆ, அங்கே இருக்க கோழிக்கும் போடுவாங்க. இங்கே டயரில் பாருங்க இருக்குல்ல.
இதுக்கு ரெண்டு போடுவேன், அதுக்கு போடுவேன்.
ஏன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்பல் கூட வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ம்
காலை கூட நல்லா சோப் போட்டு தேய்ச்சி கழுவிடலாம்.
ம்
ஆனால் அந்த செப்பல் கழுவுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பெரிய பாடு. ஆனால் அந்த செப்பல் விட்டுட்டோம். நானும் கழுவி செப்பல், அண்ணனும் செப்பல் போடல. மூணு பேருமே செப்பல் போடல.
ம்
அப்பா மட்டும் சிட்டியில் இருக்கும்போது செப்பல் போட்டிருக்காரு. ஏன்பா
ம் ம் அப்போ வெயில் சுள்ளுன்னு தான் அடிக்குது.
நேற்று வெயில் அடிக்கல, இன்னைக்கு வெயில் அடிக்குது.
இந்த வெயில் வெயில் வேலை செய்யணும்.
துணி துவைச்சு போட்டால் காஞ்சிருமே என்னமோ. நாளைக்கு துவைச்சிக்கலாம், தான் யூனிஃபார்ம் இருக்குது. ம்
ஆ
வாடி அப்படியே எல்லாத்தையும்
டேய்
நாளைக்கு கூட துவச்சுக்கோங்க.
ம்
ஐயா, வந்து வந்து நீங்கள் ஒரு வேலையும் செய்யவே
சொல்லாதி.
மா என்னம்மா ஒரு வேளை செய்ய வேலை பக்குன்னு சொல்லிட்டான்.
ஆ?
ம்
காலையில எவ்வளவு வேலை செஞ்சிருக்கோம்.
ம் ஆ
நாங்க மூணு பேர் தான் செஞ்சோம்.
ஏன் அந்த செக்லெட்ல சுத்தமான நெய்யத்தை இப்படிலாம் போய் சொல்ற?
நாங்களா மூணு பேர் செஞ்சுக்கிறோம். அம்மாவோ டியாவோ நானா.
நாங்க மூணு பேர் சேர்ந்து எவ்வளவு வேலை தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சோம்.
என்னை எடுக்காதீங்கன்னு அப்பயே சொன்னா இல்லையா?
அழகி பாருங்க,
அப்பா நாய்ப்பா
ஏய்
வருவி கம்முனுக்குற, ஓகேவா?
இது பாருங்க. ஏன் உங்களுக்கு இது கடிச்சு போட போதுற? கல்கி தொடாத அழகிய.
கல்லு பக்கத்தில் வச்சுக்கிட்டாடி.
ஆமா,
ஆமாங்க.
அழகிய தொட்டா அப்புறம் அவனும் கோவம் வந்து நம்மளை வந்து கடிச்சிருவான்.
இந்த பக்கம் வா, உனக்கு கடிச்ச போகுது.
போடி, எனக்கு இந்த எனக்கு
இவனை கட்டி தான் போடணும். போய் இப்போ ஊரில் இருக்க அத்தனை நாய்க்கு சிக்னல் கொடுத்துட்டு வர்றாரு.
ம்
ஐய்
கருப்பு நாய் வந்துருச்சு, இந்த நாய் வந்துருச்சு.
ம்
சரியா பயந்தாங்குழி. அதான் சொன்னேன்ல, பாய்ஸ் எல்லாம் பயந்தாங்குழி, கேர்ள்ஸ் மட்டும் தைரியம்.
இதோ.
அதான் நம்ம அண்ணன் தான்.
அரே இல்லடா, வாழாச்சி கிடக்குற ஏகிட்ட.
அது நான் ஒன்று கொடுது ஒன்று கொடுது
ஏய் என்ன இந்த நாய் போடுறோம்
ஓகே
செடி மேலே போய் ஒன்று கொடுது.
ஊரா சுற்றிட்டு இருக்கிற நீ.
அம்மா காமிக்காதீங்கம்மா.
ம்
கலகி நான் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஆ
நான் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் இப்படி வச்சு சொன்னேன், அண்ணன் சரின்னு பயந்தாங்கோலின்னு தான் சொல்ல வந்தேன்.
ம்
இப்படி சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அண்ணன் வந்து அடிச்சிருவாங்க.
அப்படியே.
அதுக்குதான்
ம்
வீட்டுக்கு போன அடிச்சிருவா.
வீட்டுக்கு போனால் அடிச்சிருவானா?
இந்த வீடு எடுத்து வச்சிருவோம்.
கல்ல தூக்கி போட்டுருவா.
வச்சதுக்கு அப்புறம் அப்புறம் வீட்டுக்கு வந்து அண்ணன் ஓடி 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 அதெல்லாம் தாங்க முடியாது. அப்புறம் நான் கத்துவேன், அம்மா வந்து அண்ணன் திட்டுவாங்க.
ம் இங்கே பாருங்க, உங்க வந்துட்டான் வந்துட்டான்.
அப்பதான் சூப்பரா இருக்கும். அப்பா வந்துட்டாங்க.
இது என்னது இது?
காவல்
ரவுண்ட் அடிச்சுட்டு அடிச்சு போடுது.
அங்கே இது ஒன்று விட்டு வச்சீங்கன்னா அவ்வளோதான் நீ.
காவல் காவல்
அது என்ன செடியை பார்த்து ஒன்று கூட போகுது?
ஆமாம், அது வந்து அவங்களுடைய அத்து.
ஆ
இங்கே வேற நாய் யாரும் உள்ளே வரக்கூடாது. அவங்களுடைய எல்லையை வந்து குறித்து வைக்கிறது.
அடையாளம்.
காலைல வந்து அந்த வெட்டி வச்ச அவதி தலைமையில ஒன்று கூட போணுச்சு.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் இந்த இது ரொம்ப பிடிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், மென்மையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ரெஸ்ட் போய் போடுச்சு.
ம்
என்னோட நிறைய நான் பண்ணிக்கிறேன்.
ஏ நான் தான் பாரு இங்க இருந்து எவ்வளவு பண்ணிருக்கேன்.
ஏ வெயில் சுள்ளு அடிக்குதுங்க.
நம்ம எல்லா இடத்துலயும் பண்ணுதான் இப்படி இப்படின்னு.
இது டக்குன்னு டேய் அள்ளிங்கன்னா காஞ்சிக்கிண்ட ஆயா.
சரி
எங்கள் சட்டி இங்கே அள்ளி போடுங்க. அந்த சட்டியில்
கையை போய் ஃபர்ஸ்ட் போய் கூட்டிட்டு வா.
யாரும் எங்கேயாவது அள்ளி போடுறா அந்த பிள்ளைங்க அள்ளாது.
நீ எடுத்து போ.
பாரு கொண்டு போய் கொண்டு போய் சேத்துலயே கலக்கிட்டு இருக்குது.
இது மட்டும் வேணாமா, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்ப்பாங்கம்மா.
அள்ளுங்க போடுங்க. பரவாயில்லடா. இது இதில் என்னடா கேவலம் இருக்குது? ஆ
ஸ்கூலுக்கு போனா என்ன தானே கலாய்ப்பாங்க. எனக்கு தான் தெரியும்.
இதில் போய் என்ன எல்லாருமே இந்த வேலை தான் செய்கிறாங்க. அன்றைக்கி நம்ம வந்து
கல்கி அந்த தென்னை மரத்துட்டு ஒரு சட்டி இருக்கு பாரு, எடுத்துருவா.
நம்ம அன்றைக்கி ஸ்கூலுக்கு போனப்போ ஒரு அக்கா ரோட்டு மேலேயும் ஹைவேலேயும் ஒரு அக்கா சாணியில் அள்ளிட்டு இருந்தாங்க தெரியுமா? நான் காமிச்சேனா இல்லையா?
அந்த மாதிரி வீடியோ தானே, சி தும்பல தானே
ஆ தும்பல் இல்லை, அங்கே ஊரில்.
ஊர்லயா?
ஏய் ஸ்கூலுக்கு போகிற வழியில் ஒரு நாள் உன்கிட்ட காமிச்சனா இல்லையா? நான் ஊருக்கு போகிற அன்னைக்கு உன்னை ஸ்கூலுக்கு கொண்டு விட போனேன்ல. அப்போ ஒரு அக்கா வந்து ரோட்டில் சாணி
சும்மா லேசா எடுத்தா போதும்.
ஆ, அந்த இடத்துலயா?
அள்ளிட்டு இருந்தாங்க.
நீ இந்த பள்ளம் இங்க போட்டேன்னு வையேன்டா, அங்க போக போக பள்ளம் அதிகமாகும்டா.
ஆ நான் சொன்னேன்ல, இங்கே பாரு அந்த அக்கா பாரு சாணி அள்ளுறாங்க.
அங்க போய் தண்ணி எப்படி வெளியே போவான்?
சரியா?
அதாவது என்னன்னாங்க, தியா வந்து சாணி அள்ளுவாங்க, ஆனால் அள்ளும்போது வீடியோ எடுக்கக்கூடாதாமா.
இன்னும் மேடு பண்ணிட்டா இந்த மேட்டு கொஞ்சம் போடலாம்.
ஆமா,
இதில் போய் என்ன இருக்குது? வீடியோ எடுத்தால் என்ன உனக்கு? ஆ
வாடி வசா.
நிறைய பேர் இந்த வேலை செய்கிறதுக்கு எவ்வளோ பேர் ஏங்குறாங்க தெரியுமா? இந்த மாதிரி ஆடு இல்லையே மாடு இல்லையே அப்படின்ட்டு. கல்கி வந்து ஒரு பக்கம் அள்ளுறாங்க. கல்கி
நான் எதா போய்
இது அழுடத்துக்குள்ள விடிஞ்சிரும்.
நான் தான் குத்தும் போதே சொல்றேன், சும்மா லேசா எடுத்தா போதும்னு.
ம்
நீ இங்க இவ்வளவு பள்ளம் பண்ணிட்டேன்னு வையேன், இப்ப
அல்லுமா வாமா,
வழுக்குச்சுன்னா
அங்க போகும்போது எவ்வளவு தண்ணி வரும்னு நினைச்சு பாரு.
வழுக்கோலாம் வழுக்காது வாங்க.
இதுல வந்து அரை அடி கீழே போயிடும். அங்க கீழே போயிடுச்சுன்னா அந்த தண்ணி வெளியே எப்படி போவான்?
இப்போ இதெல்லாம் எங்கே கொண்டு போய் கொட்டணும்?
எனக்கே தெரியும், பக்கெட்ல தான் வைக்க சொல்றான்.
இப்ப இங்க குழம்புறது அங்க குழம்பு அடுத்து.
அவனுக்கே தெரியாது. பில்டப்பு அத்தனை பில்டப்பு.
சும்மா இந்த தண்ணி ஓடுறதுக்கு மட்டும் வழி இருந்தா போதும்.
வாடி
போடுங்க போடுங்க.
எல்லாரையும் குத்தி குத்தி
இது எங்கே கொண்டு போய் போடணுங்க? அதெல்லாம் இதெல்லாம்
எது எங்க வேணா ஃபாரஸ்ட் ஓரமா கொட்ட வேண்டியதான்.
என்னடாச்சு?
மேலே வந்து போடுறம்மா.
எது தியா மேலேயே போடுற?
நான் எங்க போறேன்? அந்த பொண்ணு வந்துச்சு தெரியாம கொட்டிட்டேன்.
நீங்க பாருங்க, ட்ரெஸ் எல்லாம் அழுக்காயிடுச்சு.
நீ இப்படி பேசிட்டு நான் அதுக்குள்ள வேலையை முடிச்சுட்டு கிளம்புறேன்.
இது உன் மேலே போடுறேன்.
ஏய்
அம்மா, என் மேல ட்ரெஸ் அழுக்காச்சுல்ல.
பாருங்கம்மா.
இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொட்டிடலாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஐயம்மா,
அம்மா இங்க பாருங்க,
தென்னை மரத்துக்கு அடியில் கொட்டியாச்சுங்க.
அம்மா இங்க பாருங்கம்மா, டியா தள்ளி விட்டுட்டா.
என்னாச்சு?
நடுவுல இந்த இடத்த கொஞ்சம் மேடு பண்ணுமா.
அம்மா சத்தியமா ஏமா சத்தியமா பண்ணவே இல்லை.
இங்க பள்ளமா இருக்கு. எந்த இடம் தெரியுதா?
இப்ப வேணும்னே பண்ணுண்டி, வேணாம் நீயே பாரு, வேணும்னே பண்ணுண்டி.
ஆ.
என் மேல பார்த்தா நான் மொத்தத்தையும் எடுத்து கொட்டுவேன்.
இந்தா உன் மட்டை எடுத்துக்க.
எடுங்க எடுங்க, யார் வேணாலும் சொன்னா.
ம் யார் வேண்டாம்னு சொல்கிறாங்க? நாயை மட்டும்தான் பேசுவீங்க, சண்டை போடுறீங்க.
மா, இது ஒரு ரெண்டாவது பக்கம் நாங்க அள்ளிட்டு இருக்கோம்.
ம் ரெண்டாவது பக்கெட்டா?
வாங்க பாருங்கம்மா,
தியா காலில் போடாத தியா.
மா நான் இங்க போட்டுட்டு இருக்கேன். வாடி பக்கெட் தூக்கிடி, அங்க போலாம்.
இல்லை இதுக்கு ஆளுக்கு ஒரு பக்கெட் வச்சு அள்ளி போடலாமா? ஆ
ஆசை நிறைவேறிச்சு இந்த பிள்ளைக்கு.
ஆ அடுத்து இங்கே ஒரு குட்டான் இருக்கு.
சரி வாங்க போய் கூட்டிட்டு வாங்க. ஆ கை வலிக்குது. மாரியாத்தா எங்க கலியாத்தான் கூப்பிட வேண்டியதா இருக்குது.
எங்களை ஆட்டோ பஸ் காலை புடிச்ச மாதிரி இருக்கு.
ஆக்டோபஸ் காலை பிடிச்ச மாதிரி இருக்கா?
எப்படி சட சடன்னு இருக்கும் அந்த மாதிரி இந்த பைத்தியம் வச்சிருக்காங்க காலை புத்தா.
எப்படி கொட்டிட்டு வந்துருதியா?
பாத்தீங்களாமா
ஆ தூக்கவே முடியலம்மா.
தூக்க முடியலையா?
மறுபடியும் ஆழ்த்தேங்கிறா.
அம்மா இதே அள்ளி போடணுமா?
ஆ வெயிட்டாக இருக்கும்டா.
இதே அள்ளி போடணுமா? ஃபுல்லாகிடுச்சா?
இல்லை ஃபுல்லெல்லாம் ஆகலை, அரை பக்கெட்டு தான் இருக்கு.
அம்மா
அரை பக்கெட்டே அவ்வளோ, கால் பக்கெட்டு தான் இருக்கு. ஆனால் வெயிட்டாக தான் இருக்கும் அது.
கழிச்சு ஒரு கை புடுறா போய் கொட்டிட்டு வந்துடலாம்.
இப்போ உங்கள் ஆளுக்கு ஒரு இடத்துல பிடிங்க.
நாங்கள் சுடு தண்ணி, நாங்கள் ஸ்கூல் போகும்போது அடுப்பில் த அப்பா வந்து அப்பா எல்லாம் அண்ணன் தண்ணி காய வச்சுருவாங்க.
ம் ம்
பக்கெட் திறந்து வச்சு டப்பாவில் எடுத்து தண்ணி ஊற்றி ஊற்றி நானும் கழுத்தியும் புடி கழுத்தி
எப்படி பிடிச்சிட்டு போவீங்க?
புடிடி.
தியா ஒரு கையில பிடிப்பா, நான் ரெண்டு கையில பிடிப்பேன்.
ஆ சரிடா.
ஏன்னா நான் பலசா பலசாலி புடி இருக்கும்.
ம் ம் இப்போ எப்படிடா ஒரே கையில் தூக்குனா?
இப்படிதான் தண்ணி தூக்கிட்டு போய் பாத்ரூம்ல வச்சு குளிப்போம். அது நான் இடத்துல கலந்துருக்கோம்லவா.
ஆ
உலக அழகி நான் தான், உலக அழகி நான் தான்.
இந்த கருப்பி கற்றுக்கிட்டே இருக்குது.
பூம் பூம் பூம். சரி
ம்
வெயிட் பண்ணி
இப்போ எங்க கொட்டுறது?
இதோ இங்கேயே கொட்டுங்க.
வாங்க பாரு, சாணி இருக்குது அங்கே போய்.
ஏய் இரு, வெயிட் பண்ணலாம். கீழோடி
எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? வாங்க டக்குன்னு. அப்புறம் நின்றுட்டே இருந்தீங்கன்னா வெயிட் ஆயிரும்.
கையெல்லாம் வெறிடுமா. விரியுதா?
அவ்வளோதான், வச்சிருங்க, கொட்டுங்க.
வாட் மேலே வெடி குண்டி டென்ஷன் ஏத்துவா.
ஒரு வேலைக்கு ஏழு வேலை அவன்டா, தண்ணி வெளியே போகாத
ம்
பாத்தீங்களா மாமா புடியும்.
ஏன்டா உனக்கு சொன்னா புரிய மாட்டேங்குது?
கீழே கமுத்திரு. ஆ
மாதியாட்டவே வந்த மாதிரி இருக்கே.
தட்டு, ரெண்டு கையிலையும் பிடிச்சி தட்டு.
அவனுக்கு படிச்சு
One two three four five six.
ஆ எடுங்க.
போக இன்னும் பள்ளமா இருக்கணும், தண்ணி போகாது.
பாரு அதில் இன்னும் இருக்குது. கீழே தட்டுதியா, கமுத்துதியா, மேலே தூக்கி தட்டு. ஆ தட்டு, தூக்கு.
இப்படியா?
தூக்குதியா, பக்கெட்டு தூக்குதியா, தட்டுதியா. ஆ கீழே தட்டு. ஆ ஆ அப்படி. ஆ ம்
ஓகேவா? இப்போ ஓகே. இந்த பக்கெட் நீ கழுவும் போது.
இந்த கல் யார் இங்கே நோக்கி போட்டது? நீயடா?
நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ஆமா,
இத
ஆ ஓகே
நீ இவங்க அப்படியே
அப்படியே போட்டோ புடிச்சுக்கோங்க யாராச்சும்.
ஓகே.
கலெக்டர், இவங்க ஃபர்ஸ்ட் எடுக்கிறதுக்கு.
ஆனா இங்க பாருங்க,
என்னது காது வலிக்குதா? ஏன்
காதெல்லாம் போட்டுருச்சு தனியா.
ஏந்தியா
மா ஏ சாக்லேட்ல சுத்தமான பக்காவான உருட்டு.
மூஞ்சில ஆச்சு விட்டுறேன்.
வலிக்கு உளுந்துராதீங்க.
எனக்கெல்லாம் உள்ள சகச்சம்.
இங்க பாரு, இந்த குச்சி எடுத்து பின்னாடியே வலுத்து விட்டுருவேன். அம்மாவோட கையில் பாரு ஒரு குச்சி.
நாத்த பாம்பை எடுத்து தலையை போட்டு விட்டுருவேன்.
தீபாவளி தீபாவளி முடி
தலையை கூட போட மாட்டேன், வாயிலுக்குள்ள போட்டு விட்டுருவேன்.
அது பக்கெட் இல்லையாம்மா?
தீபாவளி முடிஞ்சிச்சு. எங்க போய் நீ ஆட்டா பாம்பு போடுறதா?
பக்கெட்டா? எத்தனை பக்கெட்டில் இது மண்ணு பண்ணுவீங்க?
ஒரே பக்கெட்டை கொண்டு வந்து அப்படியே கொட்டினா போதாதா?
பேஷன் எடுத்துக்கோ. பேஷன் வைக்க முடியாதா?
பேஷன் பேஷண்ட் அல
இல்லைம்மா.
ஏ தக்காளி வாடி.
போதுண்டா, ரொம்ப அள்ளி போடுற நீ வேணும்னு.
டேய் கம்மியா போடுறா டேய்.
எனக்கு தெரியாது. இப்போ இந்த பிள்ளை தூக்கல அப்படின்னா
ஏ பொப்போ,
நான் மட்டும் தண்ணியை தூக்கணும் யார் சொன்னா?
நீங்கள் தான் தூக்கணும்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தூக்குங்க.
புடி வா
மழை வேற வருதுடா, அடிக்கலாம்
மாடி குடுக்குமா?
வா புடி வா புடி வா புடி வா
மாட்டான், தூக்குங்க. கல்கி நவுறு நவுறு, சாணி பண்ணாத நவுறு.
புடி தூக்கு
ஆ
இது என்னவா?
தூக்கு தூக்கு தூக்கு.
அம்மா எல்லாம்
ஏய் வெயிட்டு நீ கீழே இறக்கி விட்ற.
சரி ஆ
ஏய் பாருங்க வேணே பண்ணுறாங்க.
நான் என்ன பண்ணிட்டோம்? சரி விடுங்க. புடுறா நீ புடுறா நீ தூக்குடா. நீ மேலே தூக்குறியா கீழே தூக்குறியா?
நான் மேல தூக்குறேன்.
ஆ சரி தூக்கு.
ஆ தூக்கு போங்க.
ஆ வா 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 வா. ஏன் ஏன் முடியல?
எங்க வேணே பண்ணுறாங்க அவன்.
நிமிந்து தூக்கிட்டு வாங்கடா டேய், இந்த மாதிரி பண்ணாதீங்க.
மழை வருதுடா, போலாண்டா, வட சாப்பிட்லாண்டா.
கல்கி இங்க ஒரு எனக்கு ஒரு கை புடுறா.
மணி பதினோரு மணி ஆகுது காலையில், என்ன சாப்பிடவே இல்லை.
புடுறா டேய் புடி புடி. ஆ தூக்கு மீடியமா தூக்கு. ஆ வா.
பா, இந்த பையன் ரொம்ப பண்றான், சாணி கையில அடிச்சிருவேன்.
சரி நான் எப்படி எப்படி தூக்கணும்னு சொல்லு, நான் தூக்குறேன். சொல்லு எப்படி தூக்கணும் சொல்லு. வா ஆ சரி வா தூக்கு.
மீடியமா தூக்கு. நீ குடிக்கிற நல்லா புடுறா.
குடிச்சிட்டேன்டா இங்கே பாருடா. ஆ
அம்மா வேணே என்கிட்ட இது பண்றாமா?
ஆமாம், அவன் வேணே தான் பண்ணுறான்.
நான் எனக்கு என்ன வேணும் பண்ணேன்?
ஏய்
மழை வருது அதிசே, ஹெவி ஆகுது மழை, டக்குன்னு போட்டு போகலாம்.
விளையாடாத ஆதிசே.
புடி வா புடி வா புடி வா
அம்மா
ஏய் கொண்டு போட தலைவலி பண்ணாதீங்கடா.
புடுறா வாடா.
ஆ
அம்மா எப்பயும் அதே மாதிரி தான் பண்றான்.
சரிடா நீ நீ தூக்குடா நீ தூக்குடா ஃபர்ஸ்ட்.
ஏன் இது ஏன் பண்றான்?
நீ தூக்குடா நீ தூக்குடா ஃபர்ஸ்ட்டு தூக்கு. ஆ அப்போல வா.
என்ன
ஆ
அம்மா டியாத்தா வேணும்னு பண்றா.
டேய் பண்ணி நில்றா.
கொஞ்சம் கம்மியாக தான்
போ போய் எவ்வளோ நேரமா போடு போ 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 போ.
நீயே போய் அள்ளி போட்டுக்கதியா.
போடா டேய். முக்கா பேஷன் அள்ளி எடுத்துருவாங்கடா.
பாத்து இருக்குதுடா உனக்கு.
அவனுக்கு தலையில முட்டையை உடச்சு விட்டுருவோம்டா.
முட்டை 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 பிடிச்ச தார் தார்னு ஆட்டி விட்டுற வேண்டியதா. எப்படி தூங்குறான்னு நானும் பாக்குறேன். தூங்குவையில பெட்ஷீட்டை இழுத்து போட்டு தூங்குவையில பாத்துக்கிறேன்டா. அம்மா வீடியோ எவ்வளவு போட்டு நானு
எதுக்கு பிடிச்சிட்டு
நிறைய போடுறா பையா, கலவரம் ஆயிரும்.
இது போதும்.
புடி
கல்கி என்ன சொல்ல தெரியுமா, நிறைய போடாதடா பையா, கலவரம் ஆயிரும் அப்புறம் அப்படிங்குது.
புட்றா புட்றா.
என்ன கல்கி மருதனி வச்சிட்டு இருக்கியா?
இல்லம்மா மருதாணி ஏற்றுக்கம்மா.
ம் ம்
பாருங்கம்மா வேணே பண்றாமா. வேண்டாவா மா?
ம்
கண்டிப்பா நீங்க வச்சு செய்ய கூட மாட்டேன்.
ஆ
என்னடா இழுத்து போற? டேய் தம்பி, பொறுமையா போ.
பின்னாடி பேண்ட் ஓட்ட.
ஃப்ரெண்ட்ஸ் அப்போ பார்த்தீங்கன்னா காலில் கையில் கழிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
டியா என்ன கையில் கையில் ஃப்ரெண்ட்ஸ்
ஆக என்ன சாணியாக மண்ணாவே இருக்கா?
ஐயோ இழுக்கிற.
நாயோட குணம் வந்து
கல் எப்படி தான் வரும்னே தெரிய மாட்டேங்குதுங்க.
கல்லு கல்லு தான்.
கல் கல்லாக வருது. ஓரளவுக்கு வந்து கட்டுத்தரையில் மண் எல்லாமே கொட்டி வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது தான். காலையில் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இன்னும் வந்து சாப்பிட போகல. பாப்பாங்களாம் வந்து இப்போ தான் எல்லாம் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காங்க. இன்னும் தம்பி அவர் மட்டும்தான் இங்கேயே இருக்காங்க. இதெல்லாம் அள்ளி கொண்டு போய் கொட்டலான்ட்டு. எவ்வளோ தான் வந்து நம்ம மண்ணை கொட்டி இது பண்ணாலும் வந்து கட்டுத்தரை மறுபடியும் இப்படியே தான் ஆகும். ஏன்னா மறுபடியும் வந்து மழை பெய்யுது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் வெயில் இல்லாததுனால இருக்குது. இப்படியே விட்டுருந்தா கொஞ்சம் ஈரம் காயும்னு நினைக்கிறேன். அப்புறம் சரி அங்கங்கே பள்ளமாக இருக்கிறதுனால மண்ணை கொட்டி விட்டுறலான்னு மண் தூக்கவே முடியல தம்பினால். அப்புறம் தூக்கி தான் கொண்டு வந்து கொட்டிகிட்டு இருக்கான். ஏன்னா இவங்க வந்து மழையில் நனையிறதும் இந்த ஈரத்தில் வந்து படுத்துருக்கிறதும் பார்த்தா நமக்கு வந்து கஷ்டமாக இருக்குதுங்க. நைட்டில் வந்து தூக்கமே வர மாட்டேங்குது. நின்றுக்கிட்டே தான் இருக்காங்க, தூங்க மாட்டேங்கிறாங்க. அதனால் இப்பயும் மழை வந்து பார்த்திங்கன்னா இப்பயும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. தூறல் போட்டுக்கிட்டே தான் இருக்குது. பார்க்கலாங்க, கொஞ்ச நாளைக்கு இப்படியே தான் வந்து கட்டுத்தரை வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. பாய்ங்க.